வணக்கங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க பதினாறு மாதங்களான சுழி சுத்தமான ஷோ குவாலிட்டியான காங்கேயம் காராம்பசு கிடாரிங்க. நல்ல ரெட்டை திமிலுங்க, ரெட்டநாடி உடம்புங்க, நல்ல பெருமாடாக வருங்க. நல்ல புறவு ஏத்தம் இருக்குது, வாலிறக்கம் இருக்குதுங்க. காம்புகள் நாலும் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. நல்ல பால் வர்க்கமான ஒரு காராம்பசு மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு காராம்பசு கிடாரிங்க. விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தொண்ணூற்றேழு எட்நூற்றி தொண்ணூற்றேழு இருபது எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சுங்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். தொண்ணூத்தெட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு அறுநூற்றி எழுபத்தேழு இருபத்தி எட்டு இந்த இரண்டு நம்பருக்குமே நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய். இரண்டு கால்களுக்கு நடுவான சின்ன வெள்ளை மறை இருக்குதுங்க. அது வீடியோவில் பார்த்தாலே தெரியும். மற்றபடி குறைன்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லைங்க. நல்ல தரத்தில் தெளிவான ஒரு காங்கேயம் காராம்பசு கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாடகையில் கயிறு மாற்றி குடல் புழு நீக்கம் செஞ்சு பாதுகாப்பான முறையில் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வர்றோம்.